அடேங்கப்பா, ஒரு வழியா ரஜினியோட பிறந்த நாள் வந்துருச்சு பாத்தீங்களா? வழக்கம் போல இந்த பிறந்த நாளை வேற லெவல்ல கொண்டாட நம்ம ஃபேன்ஸ் எல்லாருமே ரெடியாக்கிட்டாங்க. அதுல ரொம்ப ஸ்பெஷல் என்னன்னா, நம்ம சூப்பர் ஸ்டாரோட எவர்கிரீன் ஹிட் படமான படையப்பா -5 மறுபடியும் தியேட்டர்ல ரிலீஸ் பண்ணிருக்காங்க. நம்மளோட தலைமுறையில பல பேர் இந்த படத்தை தியேட்டர்ல பாத்திருக்கவே மாட்டோம். இப்போ அந்த அனுபவத்தை லைவா பாக்குறதுக்காகவே கூட்டம் அலைமோதுது. தியேட்டரே திருவிழா மாதிரி இருக்குங்க. ஆனா இதுல ஒரு சர்ப்ரைஸ் என்னன்னா, நம்ம எஸ்கேவும் இந்த லிஸ்ட்ல சேர்ந்துட்டாருங்க. ஆமாங்க, நம்ம நடிகர் சிவகார்த்திகேயன் அவரோட ஃபேமிலியோட போய் படையப்பா படத்தை பாத்திருக்காரு. என்னதான் அவர் இன்னைக்கு பெரிய ஹீரோவா இருக்கலாம், ஆனா சூப்பர் ஸ்டார் வந்தா யாருதான் ஃபேன் பாய் ஆக மாட்டாங்க? ஸ்கிரீன்ல நம்ம ரஜினி சார் வர்றாரு. அப்படியே எனர்ஜி பூஸ்ட் ஆன மாதிரி எஸ்கேவும் சும்மா இல்லாம தலைவா அப்படின்னு சத்தம் போட்டு விசில் அடிச்சு கைத்தட்டி அவரோட சந்தோஷத்தை வெளிப்படுத்துறாரு பாருங்க. அந்த வீடியோ இப்போ இன்டர்நெட்ல பயங்கரமா வைரல் ஆயிட்டு இருக்கு. நிஜமாவே சொல்றேன், அந்த வீடியோவை பார்க்கும்போது நமக்கே ஒரு கூஸ்பம்ஸ் வருது. ஒரு பெரிய நடிகர் இன்னொரு பெரிய நடிகனோட படத்தை தியேட்டர்ல ஒரு சாதாரண ரசிகரா, ஒரு ஃபேன் பாயா கொண்டாடுறது பாக்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்கு. இதுதான் சினிமா மேல இருக்கிற மரியாதை. நீங்க எல்லாரும் படையப்பா படத்தை மறுபடியும் தியேட்டர்ல பாத்தீங்களா? இல்லன்னா கண்டிப்பா போய் பாருங்க. அந்த அனுபவம் வேற லெவல்ல இருக்கும். சூப்பர் ஸ்டாரோட மேஜிக்க ஸ்கிரீன்ல பாருங்க, கொண்டாடுங்க. மறக்காம நீங்க இந்த படத்தை எப்படி கொண்டாடினீங்கன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க. உங்க fan boy fan girl moments என்னன்னு தெரிஞ்சுக்க நானும் வெயிட் பண்றேன். அப்போ அடுத்த வீடியோல சந்திப்போம். Bye bye.